கோவை மாநகர பகுதியில் உள்ள வைசியால் வீதி, பெரியகடை வீதி, பவள வீதி, கருப்பகவுண்டர் வீதி, கெம்பட்டி காலனி ஆகிய பகுதிகளில் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் 7 குழுக்களாக பிரிந்து கள ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது குடோன்கள் மற்றும் மொத்த விற்பனை கடைகள் என மொத்தம் 55 இடங்களில் ஆய்வு செய்யப்பட்டது. அதில் 15 குடோன்கள் மற்றும் 16 மொத்த விற்பனை கடைகளில் சிறிய ரசாயன பொட்டலங்கள் பழ பெட்டிகளுக்குள் வைக்கப்பட்டுள்ளதை கண்டுபிடித்து செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்கள் சுமார் 16.1 டன் எடையும் சுமார் 100 கிலோ எடையளவில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த அழுகிய ஆப்பிள்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. வேலாண்டிபாளையம் ஆனந்தா ஹவுசிங் காலனி பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் 28ஆம் ஆண்டு திருவிழா கடந்த வாரம் கணபதி ஹோமம், கம்பம் நடுதலுடன் துவங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை மாலை என கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சுவாமி வீதியுலா நடந்தது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளாக மாவிளக்கு பூஜை, பொங்கல் பூஜைகளுடன் தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வாக நடைபெற்ற அம்மனுக்கு திருக்கல்யாண நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டத்தில் கஞ்சா விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருந்து வருகிறது. இந்நிலையில் விற்பனைக்காக கடத்தப்படுவது குறித்து கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து டிஎஸ்பி சண்முகம் தலைமையிலான போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையில் சந்தேகத்திற்குரிய வகையில் வந்த ஒரிசாவை சேர்ந்த மனோஜ்குமார் என்பவரை பிடித்து விசாரணை நடத்தியதில் ரயில் மூலம் 21 கிலோ கஞ்சாவை திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் வசித்து வரும் பீகார் மாவட்டத்தை சேர்ந்த அமான்குமார் என்பவருக்கும் ஈரோடு, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் விற்பனைக்காக கொண்டு வந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து இருவரையும் கைது செய்த போலீசார் 21 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இதன் மூலம் கடந்த ஒரு மாதத்தில் ஈரோடு மாவட்டத்தில் மதுவிலக்கு போலீசார் மேற்கொண்ட சோதனையில் 40 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தென்தாமரைக்குளம் சுவாமித்தோப்பு ஐயா வைகுண்ட சுவாமி தலைமைப்பதியில் வைகாசி, ஆவணி, தை ஆகிய 3 மாதங்களில் 11 நாட்கள் திருவிழா நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு வைகாசி விசாக திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஜூன் 2ஆம் தேதி கலிவேட்டை நிகழ்ச்சி நடைபெற்றது. சுவாமித்தோப்பில் ஐயா வைகுண்ட சுவாமி தலைமைப்பதியில் வைகாசி திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டுக்கான வைகாசி திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதையொட்டி இன்று அதிகாலை 4 மணிக்கு முத்திரி பதமிடுதலும் 5 மணிக்கு சிறப்பு பணிவிடையும் நடந்தது. தொடர்ந்து கொடி பட்டத்துடன் ஐயா வழி பக்தர்கள் ஐயா சிவசிவ அரகரா அரகரா என்ற கோஷத்துடன் தலைமைப்பதியை சுற்றிலும் வலம் வந்தனர். பின்னர் திருக்கொடி ஏற்றப்பட்டது. திருக்கொடியை குருபால ஜனாதிபதி ஏற்றி வைத்தார். இதில் ஏராளமான ஐயா வழி பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் 11ஆம் நாள் திருவிழாவன்று மதியம் 12 மணிக்கு தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக ஐயா வைகுண்டசாமி பதியிலிருந்து பல்லக்கு வாகனத்தில் பவனியாக வந்து தேரில் எழுந்தருளினார். பின்னர் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஐயா அரகர சிவ அரோகரா என்ற பக்தி கோஷம் முழங்க 4 ரத வீதிகள் வழியாக தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் மதுரையில் சித்திரை அரசு பொருட்காட்சி நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு தேர்தல் விதிமுறைகள் இருப்பதால் தாமதமாக இந்த அரசு பொருட்காட்சி நடத்தப்படுவதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருந்த நிலையில் 4-5 அரசு துறை ஸ்டால்கள் மட்டும் அமைக்கப்பட்ட அரசு பொருட்காட்சியில் அரசு துறை அரங்குகள் காலியாக இருக்க அந்த காலியான அரங்குகளை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா திறந்து வைத்தார். அரசு சார்பில் அரசு பொருட்காட்சி இன்று திறக்கப்படும் என அறிவிப்பை நம்பி வந்த பொதுமக்கள் பொருளே இல்லாத பொருட்காட்சியை கண்டு ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். மதுரையில் பிரசித்தி பெற்ற வைணவ தலங்களில் ஒன்றாகவும் 47வது வைணவ திவ்ய தேச தலங்களில் ஒன்றாகவும் விளங்கும் கூடலழகர் பெருமாள் கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ திருவிழா கடந்த மே 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் மாலையில் சிம்ம, அனுமான், கருட, சேஷ, யானை, தங்க சிவிகை, பூச்சப்பரம், குதிரை வாகனம் போன்ற பல்வேறு வாகனங்களில் வீதியுலா நடைபெற்றது. இந்த நிலையில் விழாவின் 9ஆம் நாளான பிரம்மோற்சவத்தின் சிகர நிகழ்வான தேரோட்டம் நிகழ்வு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று வியூக சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தேரில் எழுந்தருளி கோவில் தேர்முட்டியிலிருந்து புறப்பட்டு தெற்கு வெளிவீதி வழியாக சென்று திருப்பரங்குன்றம் சாலை, நேதாஜி சாலை, மேலமாசி வீதி வழியாக வந்து தேர்முட்டியை அடையும். இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். தொடர்ந்து 100க்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். காவிரி டெல்டா பாசன மாவட்டங்களில் கடைமடை மாவட்டமான திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த பருவத்தில் குறுவை மற்றும் சம்பா சாகுபடி பணிகள் இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டதால் விவசாயிகள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியதோடு கடன் பெற்று சாகுபடி பணிகளை மேற்கொண்ட விவசாயிகள் கடனை திரும்ப செலுத்த முடியாத சூழல் ஏற்பட்டது. இத்தகைய சூழலில் மன்னார்குடி வட்டத்திற்கு உட்பட்ட மூவாநல்லூர், பருத்திக்கோட்டை, மேலவாசல், எம்பேத்தி முதலான பல்வேறு கிராமங்களில் ஆழ்குழாய் பாசன வசதியுடன் விவசாயிகள் சுமார் 5000 ஏக்கருக்கு மேல் கோடை பருவ நெல் சாகுபடி பணியில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த வாரம் ஒரே நாளில் 13 சென்டிமீட்டருக்கு மேல் மழை வெளுத்து வாங்கிய நிலையில் மூவாநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் கோடை நெல் சாகுபடி செய்யப்பட்டிருந்த சுமார் 3000 ஏக்கர் பரப்பளவிலான வயல்வெளிகள் மழைநீரில் சூழ்ந்தன. இந்நிலையில் குறுவை மற்றும் சம்பா நெற்பயிர் சாகுபடிக்கு அரசு காப்பீடு திட்டத்தை கொண்டு வந்ததை போன்ற கோடை பருவ சாகுபடிக்கும் காப்பீடு திட்டத்தை கொண்டு வந்த விவசாயிகளை பாதுகாப்பதோடு மட்டுமின்றி நாட்டின் உணவு உற்பத்தி பெருக்கத்திற்கும் வழிவகை செய்ய வேண்டும் என்பதே விவசாயிகள் அரசு வைக்கும் கோரிக்கையாக இருந்து வருகிறது. வங்கக்கடலில் உருவாகிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று மேற்கு, மத்திய மற்றும் அதையொட்டிய தெற்கு வங்கக்கடலில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்தது. தொடர்ந்து கடந்த 12 மணி நேரத்தில் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மத்திய வங்கக்கடலில் காலை முதல் மையம் கொண்டுள்ளது. மேலும் இது தொடர்ந்து வடகிழக்கு திசையில் நகர்ந்து மே 25ஆம் தேதி காலை கிழக்கு மத்திய வங்கக்கடலில் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் தமிழகத்தில் 7 கடலோர மாவட்டங்களிலும் அதேபோல் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் என 9 மாவட்டங்களிலும் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றவும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படி புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே மேல சொக்கநாதபுரம் பேரூராட்சி பகுதிக்கு உட்பட்ட இடத்தில் புதிதாக தனியார் மதுபான கூடம் திறக்கப்பட உள்ளதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியை சேர்ந்த தேனி அரசு சட்டக் கல்லூரி மாணவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனுவை அளித்தனர். மேல சொக்கநாதபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பள்ளிகள், கல்லூரிகள் அதிகம் உள்ள நிலையில் அதற்கு அருகில் தனியார் மணமகிழ் மன்றம், மதுபான கூடம் அமைக்கப்படுவதால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படும் நிலை உள்ளது. எனவே அக்கடையை அனுமதிக்க கூடாது என அரசு சட்டக் கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் தேனி ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர்.